MAYILOSAI யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கணேசன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் எது குறித்து பேச போகிறோம்னா, NUMEROLOGY, எண் KANITHAM அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அப்படின்னா என்ன, அதனுடைய வேலைகள் எப்படி இருக்குது, அது வந்து எந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிற அதில் உள்ள உட்பிரிவுகளை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த எண்களுக்கும் கிரகங்களுக்குமான தொடர்பு என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பேச போகிறோம். இப்போ என் குருநாதர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, வெயில் அடிக்கும் பொழுது நாம் குடையை பிடித்து போகிறோம். அந்த வெயிலினுடைய வெப்பம் தாக்கம் நம்ம மேலே வந்து தாக்கக்கூடாதுங்கிறதுக்காக. அதே போன்று தான் ஒரு குடை மாதிரி நம்மளுக்கு இந்த நியூமராலஜிங்கிறது. நம்மளுடைய பலன்கள் மோசமான பலாபலங்கள் நடக்கும் பொழுது இந்த பெயரை மாற்றி வைத்து கொண்டு நம்மளுடைய பலன்களை அதிர்ஷ்டகரமாக மாற்ற முடியும். இதுதான் இதனுடைய தாத்பரியம். சரி, இதுக்கு மேலே விளக்கம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு கிரகங்களை பற்றி நம்ம பார்த்துருவோம். எண்களுக்கும் கிரகங்களுக்குமான தொடர்பு, எந்த எண் எந்த கிரகத்தோடு தொடர்பு உடையது அப்படிங்கிறத பற்றி பேசிக்குவோம். ஒன்றாம் எண் சூரியனுடைய சூரியனுடைய எண், இரண்டாம் எண் சந்திரனுடைய எண், மூன்றாம் எண் குருவுடைய, அதாவது வியாழன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய எண், நான்காம் எண் வந்து ராகுவுடைய எண், ஐந்தாம் எண் புதனுக்குடைய எண், ஆறாம் எண் சுக்கிரனுடைய எண், ஏழாம் எண் கேதுவுடைய எண், எட்டாம் எண் சனியுடைய எண், ஒன்பதாம் நம்பர் செவ்வாயுடைய எண். இப்போ இந்த கிரகங்களுக்கும் எண்களுக்குமான தொடர்பை நம்ம பார்த்துட்டோம். எந்த எண் எந்த கிரகங்களுக்குடையது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சரி, இப்போ இது எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த விதி எண் மதி என்ன ஆய்வு செய்து உங்களுடைய பெயர் இதற்கு பொருத்தமாக உள்ளதா, அதாவது நட்பு எண்ணில் உள்ளதா பகை எண்ணில் உள்ளதா அப்படிங்கிறத நாங்கள் ஆய்வு செய்து அந்த உங்களுடைய பெயர் பகை எண்ணில் வரும்படியாக உங்களுக்கு இயற்கையில் அமைந்திருந்தால் அந்த பெயரை அதிர்ஷ்டகரமானதாக நாங்கள் மாற்றி தருகிறோம்.
அந்த பெயரை வந்து நீங்கள் உடனடியாக கெசட்டில் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் பழைய பெயரில் ரெக்கார்டிக்கலாக தொடரலாம். இந்த நாங்கள் மாற்றி கொடுக்கின்ற புது புதிய பெயரை சில வழிமுறைகளின்படி நீங்கள் எழுதி வர செய்வோம் உங்களை. அந்த பெயருக்கான பவர் கிடைக்கும் வரை நீங்கள் அதை தொடர்ந்து எழுதிட்டே வரும்போது உங்களுக்கான மாற்றங்கள் என்பது தொடங்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைத்த பிறகுதான் நீங்கள் அதிகாரப்பூர்வமாக உங்களது பெயரை மாற்றிக்கொள்ளப் போகிறீர்கள். ஸோ இது வந்து பெயர் மாற்றத்திற்கு உண்டான சாப்டர். அதை நம்ம இன்னொரு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். இப்போ நம்ம நேரடி விஷயங்களுக்கு வருவோம். இப்போ அந்த விதி எண் மதி எண் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம். ஒன்றாம் எண் கூட்டு எண் ஐந்து என்று வைத்துக்கொள்வோம். ஒன்று ஐந்து அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இப்போ உங்களுடைய பெயர் ஒவ்வொரு எழுத்துக்களுக்கும் அந்த நான் எண்கள் உள்ளது. அந்த எழுத்தும் கிரகங்களுக்கும் அடிப்படையில் வரும். நீங்கள் கேலண்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கும். எந்த எண் எந்த ஆங்கில எழுத்தோடு எந்த எண்ணுக்குரியது என்பதை தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதில் உதாரணத்திற்கு கணேசன் ஒருத்தர் பெயர் வச்சுருக்காரு. என்னுடைய பெயரையே எக்ஸாம்பிளுக்கு பயன்படுத்துகிறேன். என்னுடைய டேட் ஆஃப் பர்த்து ஒரு இப்போ ஒன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு வைத்துக் கொள்ளுங்களேன். அப்படிங்கும்போது ஒன்று மூன்றுமாக வருகிறது. என்னுடைய பெயர் கணேசன். அப்போ இருபத்தி எட்டில் வருகிறது. கூட்டினால் இருபத்தி எட்டு வரும். அப்போ விதியோடு தொடர்பு உடையதாக என்னுடைய பெயர் அமைகிறது. ஒன்றாம் எண்ணில் நான் பிறந்திருக்கிறேன். என்னுடைய அந்த பெயரின் கூட்டுத்தொகை இருபத்தி எட்டாம் எண்ணில் வருகிறது. ஆக இரண்டு ப்ளஸ் எட்டு ஆக ஒன்று. நான் என்னுடைய பிறந்த தேதி ஒன்று. ஆக இப்படி அமைகின்ற காரணத்தால் நான் என்னுடைய பெயரை மாற்ற வேண்டிய தேவை இல்லை. எல்லோருக்கும் பெயர் மாற்றணுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை தீர்ப்பதற்காகத்தான் நான் இதை சொன்னேன். அப்போ இந்த பெயர் மாற்றத்திற்கான காரண காரியங்களை நாம் பார்த்துட்டோம். இது மட்டும் நமக்கு போதும். NUMEROLOGY அப்படிங்கிறத ஓரளவு நீங்கள் புரிந்து கொள்ளபடியாக நான் விளக்கி விட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே நம்ம போகலாம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.